அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினாக்கள் இருபத்தைந்து என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு திரைப்படம் குறித்து பார்க்க இருக்கின்றோம்ப்பா. திரைப்படம் குறித்த தகவல்களை படிக்க படிக்க மிக சுவையாக இருந்தனப்ப. அது பற்றிய கருத்துக்களை மாதிரி வினாத்தாளாக ஒரு இரண்டு மூன்று மாதிரி வினாத்தாளாக நாம் பார்க்க இருக்கின்றோம்ப்பா. இன்றைக்கு திரைப்படம் குறித்த வினாத்தாள் இது முதல் வினாத்தாள். இந்த தொடர்ல இது பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வினாத்தாளாக அமைகின்றது. சரிங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோவுக்குள் போகலாம். திரைப்படம் என்பது மகிழ் கலை அல்லது பொழுதுபோக்கு என்று கூறுவார்கள். ஆங்கிலத்தில் இதனை என்டர்டைன்மெண்ட் என்று கூறுவார்கள். ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து உழைத்தவர்கள் வீடு திரும்பிய பின் அந்த உழைத்த உழைப்பை வந்து நீக்குவதற்காக களைப்பு, அதற்காக ஏதேனும் ஒரு பொழுதுபோக்கு என்று விரும்பினார்கள். அதன் அடிப்படையில் தோன்றியதுதான் இந்த கலை, அதான் மகிழ் கலை. திரைப்படம் என்பது எவ்வகை ஊடகம் ஆகும்? கேட்டல் மற்றும் பார்த்தல் வகை ஆகும். அதாவது ஆடியோ அண்ட் வீடியோ. அம்மா அப்படின்னாங்கம்மா, இப்போ ஆடியோன்னு வைத்துக்கொள்ளுங்களேன், ரேடியோன்னு சொல்லுவோம். வீடியோ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க சாதாரண வெறும் ஊமை படம் அந்த மாதிரி இருக்கின்றவை வீடியோ அப்படிமா. இந்த இரண்டும் இணைந்ததுதான் இந்த திரைப்படம் என்பது. திரைப்படம் எடுக்க பயன்படும் படச்சுருள் எப்பொருளால் ஆனது? செல்லுலாய்டு என்னும் பொருளால் ஆனது. செல்லுலாய்டை பயன்படுத்தி படம் பிடிக்கும் முறையை, அதாவது சினிமாட்டோகிராஃபி, முதன் முதலில் அறிமுகம் செய்தவர் யார்? வில்லியம் ஃப்ரீஷ்கின். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதில் இதனை அவர் அறிமுகப்படுத்தினார். திரைப்படமானது ஒவ்வொரு காலகட்டத்திலும் பெற்ற பெயர்கள் என்ன? முதன் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துளை வழியாக மக்கள் இந்த காட்சியை கண்டார்கள். அதன் பெயர் பீப் ஷோ, சரிங்களா? அல்லது கினட்டோஸ்கோப், அல்லது மியூட்டோஸ்கோப், அல்லது பயோகிராஃப் என்று கூறுவார்கள். அசைவு இல்லாத படத்தை காலம் மாறுது. திரையில் அசை செய்து அதனை பார்த்ததனால் அதன் பெயர் சினிமா என்று ஆயிற்று. சினிமா அல்லது பயாஸ்கோப், சரிங்களா? அதன் பிறகு திரையில் ஒரு பெரிய திரையில ஸ்கிரீன் சொல்லுவோம், அதுல அது காணும் படமாக ஆனதனால் திரைப்படம் என்று ஆனது. சரிங்களா? இப்ப அடுத்த வினா, சினிமா என்னும் சொல்லின் வேர்ச்சொல் என்ன? சினி அப்படின்னா லத்தீனிலிருந்து வந்த அந்த சொல். அதன் பொருள் அசைவு என்பதாகும். அசைவு இல்லாத படத்தை திரையில் அசைவு செய்வதனால் அதன் பெயர் சினிமா என்று ஆயிற்று.
சரிங்களா? முதல் சினிமா அல்லது முதல் திரைப்படம் என்று எதனை குறிப்பிடுகின்றனர்? இதனை திரையில் வெளியிட்டவர்கள் யார்? ரயில் கொள்ளைன்னு சொல்லி அந்த படத்தினுடைய பெயர். எட்டு நிமிடங்கள் அந்த படம் ஓடும். இதனை வெளியிட்டவர்கள் கிராண்ட் கஃபே அப்படிங்கிறவர் பாரிஸ்ல இருக்கின்ற அந்த அதாவது பாரிஸில் இருக்கின்ற கிராண்ட் கஃபே அப்படிங்கிற ஹோட்டல்ல இதனை அவர்கள் வெளியிட்டார்கள். இந்த வெளியிட்டவர்கள் யார் அப்படின்னாக்கும் லூமியர் மற்றும் லூயி லூமியர் ஆகியோர். சரிங்களா? அதாவது ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்று ஐந்தில் பிரான்ஸ் நகரத்தில் இருக்கின்ற பாரிஸ்ல கிராண்ட் கஃபே அப்படிங்கிற ஹோட்டல்ல இதனை அவர்கள் வெளியிட்டார்கள். முதன் முதலில் கருத்து படத்தை உருவாக்கியவர் யார்? வால்டர் எலியாஸ் டிஸ்னி அவர்கள். அது எப்படி? அதாவது அவர் வந்து இயல்பாகவே பன்முக திறமை மிக்கவர். அதிலும் குறிப்பா ஓவியர் அவர். அதனால் பார்த்தீங்கன்னா ஓவியங்களா வரைந்து அந்த மாதிரி ஒரு கற்பனை கதாபாத்திரத்தினை அவர் வரைந்து பல தாள்களில் வரைந்து அவர் பின்பு அதனை கருத்து படமாக அவர் உருவாக்கினார். அது ஒரு தனி வரலாறு. அதனை அடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். சரிங்களா? இந்தியாவிற்கு வந்த முதல் திரைப்படம் எது? லைஃப் ஆஃப் கிறிஸ்ட், அதாவது தமிழ்ல இயேசுவின் வாழ்க்கைன்னு சொல்லலாம். அது வந்து பம்பாயில் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்று ஆறில் வந்தது. இது வந்து ஊமை படம் தான். சரிங்களா? ஆனா இந்த படம் பார்த்தீங்கன்னா நான்கு ஆண்டுகள் ஓடியது. சரிங்களா? இதனை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னாக்கும் டூபாண்ட் அப்படிங்கிறவர், பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த டூபாண்ட் என்பவர் கொண்டு வந்தார். முதல் நகரம் படக்காட்சியை முதன் முதலில் திரையிட்டு காட்டியவர் யார்? எம் எட்வர்ட் அவர்கள். சென்னையில் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ஏழில் காட்டினார். இந்தியாவின் முதல் திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் எது? Royal bioscope company. அது வந்து ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி எட்டில் இந்த நிறுவனமானது நிறுவப்பட்டது. நிறுவியவர் ஹீராலால் சென். இதெல்லாம் முக்கியமான வினாக்கள் இப்ப. சரிங்களா? இந்தியாவின் முதல் திரையரங்கம் எது? எல்பின்ஸ்டன் பிக்சர் பேலஸ் கல்கத்தாவில் இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் நிறுவப்பட்டது. அதாவது இந்த திரையரங்கம் அமைக்கப்பட்டது. ஜாம ஜெட்ஜி பிரேம்ஜி மதன் என்பவர் இதனை அமைத்தார். சரிங்களா? திரையரங்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தியேட்டர்னு அர்த்தம். சரிங்களா? ஆரம்ப காலத்துல அதனுடைய பெயர் பாருங்களேன், பேலஸ்ன்னு வச்சிருக்காங்க, பிக்சர் பேலஸ்ன்னு. சரிங்களா? இந்திய திரைப்படத்துறையின் தந்தையாக கருதப்படுபவர் யார்? துண்டிராஜ் கோவிந்த் phalke, அதாவது தாதா சாஹப் phalke. தாதா சாஹப் phalke. நிறைய பேர் வந்து தாதா சாஹப் phalke அப்படிம்பாங்க, phalke பி. சரிங்களா? அடுத்ததாக இந்தியாவிற்கு திரைப்படங்களை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? தாதா சாஹப் phalke அவர்கள்.
இந்தியாவின் முதல் முழு நீள திரைப்படம் எது? ராஜா ஹரிச்சந்திரா. இது வந்து பார்த்தீங்கன்னா சில தேர்வுகள் வந்து ராஜா ஹரிச்சந்திரான்னு கொடுக்குறாங்க தெரிவுடைகள்ல. சில தேர்வுகள்ல தெரிவுடையில வந்து ராஜா ஹரிச்சந்திரா என்று கொடுக்கின்றார்கள்ப்பா. எப்படி ஆயினும் இதனை பார்த்துக் கொள்ளுங்கள், இரண்டும் ஒரே பொருள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் வெளியிடப்பட்டது, நம்முடைய phalke அவர்களால் வெளியிடப்பட்டது. இந்த படமும் ஊமை படம் தான், முழு நீள திரைப்படம் தான், ஆனால் அது ஊமை படம். சரிங்களா? இந்த திரைப்படம் குறித்த கருத்துக்கள். இதனை எடுத்தவர் வந்து தாதா சாஹப் phalke அவர்கள். ஊமை படம் தான். படத்தினுடைய நீளமாகட்டும் நேரமாகட்டும் மூவாயிரத்தி எழுநூறு அடி நாற்பது நிமிடங்கள் ஓடக்கூடியது இந்த படம். சரி, படப்பிடிப்பு தளம் எது? அதாவது ஸ்டூடியோன்னு சொல்லுவோம்ல, அது எது அப்படின்னாக்கா அவரது வீட்டவே ஸ்டூடியோவாக மாற்றிடுறாரு. திரைக்கதை, நடிப்பு, படத்தொகுப்பு, தயாரிப்பு, இயக்கம் என அனைத்தும் இவர் தான். நடிகர் நடிகையராக யார் அப்படின்னா அப்ப வந்து கொஞ்சம் நாடகங்கள்லாம் இருந்ததுனால நாடக நடிகர்களே அவர் வந்து நடிக்கிறதுக்காக கூப்பிடுறாரு. ஆனா யாருமே வர்றதுக்கு தயக்கப்பட்டார்கள், சிலர் பயப்பட்டார்கள். அதனால் அவர் என்ன செய்தார், தனது குடும்ப உறுப்பினர் பதினெட்டு பேரையும் என்ன செய்தார், அவர் நடிகை நடிகையராக நடிக்க வைத்தார். ஆமா, அப்பெல்லாம் பெண்கள் நடித்தார்களா? இல்லை, ஆண்களையே பெண்கள் பெண்கள் வேடமிட்டு அவர் நடிக்க வைத்தார். சரிங்களா? இது திரையிடப்பட்டது கார்னேஷன் தியேட்டர் அப்படின்னு சொல்லி பம்பாயில் இருக்கின்றது. அங்கு இதனை அவர் வெளியிட்டார். சரிங்களாப்பா? அதாவது திரையிட்டார். இந்தியாவின் முதல் பேசும் திரைப்படம் இது alam ara, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்த படம். இந்த படம் குறித்த செய்திகள். முதல் பேசும் திரைப்படம், அது வந்து பேசும் திரைப்படம் அப்படின்னாக்கா இப்போ ஆடியோ இருக்கும் இல்லையா, அந்த ஒலி வந்து என்னன்னா ஹிந்தி மொழியில அந்த படமானது அமைந்திருந்தது. தயாரிப்பு என்பது Ardeshir Irani Imperial Film Company, அதாவது அர்தேஷிர் ராணி அப்படிங்கிறவங்க நிறுவிய இம்பீரியல் ஃபிலிம் கம்பெனி. இதுல இசைன்னு சொல்லி பார்த்தோம்னாக்கும் வெறும் தபேலா, ஹார்மோனியம், வயலின் இந்த மூன்று நாள் ஆன இசைதான் அந்த திரைப்படத்தில் அமைந்திருந்தது. நேரம் நூற்றி இருபத்தி நான்கு நிமிடங்கள், அதாவது இரண்டு மணி நேரமும் நான்கு நிமிடங்களும். பாடல்கள், இது பேசும் திரைப்படம் சொல்றோம், ஆனா பாட்டு பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தி இரண்டு பாடல்கள் அதில் இருந்தன. நடிகை நடிகையர் யார் அப்படின்னாக்கா மாஸ்டர் விட்டல், சுபைதா, ஜில்லு, சுசீலா, பிருத்திவிராசு கபூர் என்பவரும் நடித்திருந்தார். சரிங்களா? ஆக இந்த இரண்டு திரைப்படங்களை பற்றிய குறிப்புகளை பார்த்து கொள்ளுங்க இப்ப. சரிங்களா? அடுத்ததாக தென்னிந்தியாவின் முதல் திரையரங்கு எது? எலக்ட்ரிக் தியேட்டர். அது சென்னையில் அமைக்கப்பட்டது. வார்விக் மேஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் அமைத்தார். சரிங்களா? தமிழ் திரைப்பட வரலாற்றின் பிதாமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஏன்? சாமி கண்ணு வின்சென்ட் என்பவர் தமிழ் திரைப்பட வரலாற்றின் பிதாமகன் என்று அழைக்கப்படுகிறார். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா இரண்டு காரணங்கள்.
நம்ம முதல்ல பார்த்தோம், அந்த டுபாண்ட் வந்து அந்த லைஃப் ஆஃப் கிறிஸ்டி அவர் இந்த படத்தை கொண்டு வந்து இங்கே கா காட்டுகினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, இந்தியாவுடைய பல நகரங்களிலும் அந்த திரைப்படத்தை கொண்டுட்டு போய் அவர் காட்டுறாரு. அந்த மாதிரி திருச்சியில் வந்தும் அந்த படத்தினை அவர் காட்டுகின்றார். அப்படி காட்டிக் கொண்டிருக்கும்போது அவருக்கு திடீர் என்று உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. அதனால் அவர் தன்னுடைய தாய் நாட்டிற்கு திரும்ப நினைக்கின்றார். அப்ப இவர் என்ன செய்கின்றார், சாமி கண்ணு வின்சென்ட் அவர்கள் அந்த படச்சுருளை விலைக்கு வாங்குகின்றார். சரிங்களா? இது முதல் காரணம். அடுத்து இரண்டாவது காரணம், கோவையில வெரைட்டி ஹால் அப்படிங்கிற ஒரு திரையரங்கம், நிரந்தரமான திரையரங்கம் ஒன்றினை அவர் அமைக்கின்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். சரிங்களா? இந்த இரண்டு காரணங்களால் அவர் தமிழ் திரைப்பட வரலாற்றின் பிதாமகன் என்று அழைக்கப்படுகின்றார். சரிங்கப்பா. இன்னும் இந்த திரைப்படம் குறித்த நிறைய சுவையான தகவல்கள் இருக்கின்றனப்ப, அதனை அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். உங்களுடைய கருத்துக்களை மறவாமல் குறிப்பிடுங்கள், அல்லது கூடுதல் கருத்து ஏதேனும் தேவையெனில் அதனையும் குறிப்பிடுங்கள். சரிங்களா? இதனோடு இணைக்கின்ற வீடியோக்களையும் இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.